வச்சுக்கிறேன். இன்றைய நாள் உங்களுக்கு சித்திரை 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அப்போ இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதிகாலை 4:14 வரை உங்களுக்கு சித்திரை நட்சத்திரத்தில் சந்திர பகவான் போகிறாரு. அது பிறகு உங்களுக்கு சுவாதி நட்சத்திரத்தில் சந்திர பகவான் போகிறாரு. அப்படின்றதுனால ரேவதி நட்சத்திரத்துக்கு சந்திர அஷ்டமமாக வரும். அப்போ ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒரு காலையிலேயே இறை வழிபாடு பண்ணிட்டு மற்ற விஷயங்கள் செயல்களை தொடங்குங்க. உங்களுக்கு பாசிட்டிவான நாளாக கண்டிப்பாக இருக்கும். எல்லா ராசிக்குமே எப்படி இருக்கும் இன்றைய நாள் அப்படின்றத சிம்பிளாக ஒரு வீடியோ பதிவாக போடலாமே அப்படின்றதாக ரெக்கார்ட் பண்ணுறேன். அனைத்து ராசிக்குமே ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் தான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்போ மேச ராசிக்காரங்க ஒரு வியாபாரம் அப்படின்றதுல செய்கிறீங்களா, அதில் உங்களுக்கு இன்னைக்கு சாதகமாக பாசிட்டிவாக தாங்க இருக்குங்க. குடும்ப தலைவிகள் வீட்டில் தேவையான அத்தியாவசியமான ஒரு பொருளாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் வாங்கி சேர்க்கக்கூடிய யோகா அமைப்புகள் நல்லாவே இருக்கும். அலுவலகத்தில் நீங்கள் நினைத்த காரியத்தை சாதித்து நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க, நல்லாவே இருக்குது. கலைஞர்களுக்கு ஏதாவது தொழில் பிஸ்னஸில் வரக்கூடிய பாக்கி பணம் வசூலாகும். தொழிலில் பணம் வந்து லாபம் இருக்கும். வேலையில் நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை இன்று யோகமாக இருக்கும். மேசராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இன்னைக்கு நடக்க போகுதுங்க. அடுத்து உங்களுக்கு ரிஷப ராசி நேயர்களுக்கு, ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஒரு தந்தை வழியில அனுகூலமான நாளாக இன்னைக்கு இருக்கும். தந்தை வழியில சொத்துக்கள் ஏதாவது உங்களுக்கு வர வேணும் அப்படின்னு நினைத்துக்கிட்டு இருந்தால் அதோட சம்பந்தப்பட்ட உங்களுக்கு விஷயம் வழக்குகள் சாதகமாக உங்களுக்கு முடியக்கூடிய யோகமான அமைப்பாக இருக்கு. திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருக்கு. புதிய ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிற விஷயம் இன்னைக்கு நடக்குங்க. ஏதாவது கிரகப்பிரசமாக இருக்கலாம், அல்லது ஒரு கலை நிகழ்ச்சி, ஏதாவது ஒரு விஷயங்களில் இன்னைக்கு நீங்கள் கலந்துப்பீங்க. அதுலேயும் உங்களுக்கு ஒரு நீண்ட தூரம் பயணம் செஞ்சு போகக்கூடிய அமைப்புகளும் யோக அமைப்புகளும் இருக்கும். ஆன்மீக பயணங்கள் கூட உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தை வழியில் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் வரும், அதுவுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பணம் உங்களுக்கு வர்றது இன்னைக்கு பாக்கி இல்லாமல் எல்லாமே வசூலாகும். தொழில் இருந்தால் லாபமும் உங்களுக்கு நல்லாவே இருக்க போகுதுங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல வேலை சுமை அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், இருந்தாலும் கவனமாக பார்த்துட்டிங்கன்னா வேலையை ஈஸியாக முடிச்சிடலாம். என்ன டைம் சொல்கிறாங்களோ அந்த டயத்தில் வேலையை முடிச்சிடலாம். அதில் பெரிய பாதிப்பு உங்களுக்கு இருக்காது அப்படின்றதான். அப்போ கணவன் மனைவி அப்படின்றதுல கொஞ்சம் பொறுமையாக போகணும். விட்டு கொடுத்து போனீங்கன்னா வீட்டில் பெரிய பிரச்சனைகள் பாதிப்புகள் இல்லாமல் நல்லாவே இருக்கும். உடலில் ஆரோக்கியம் கவனம் தேவை. சாப்பிடக்கூடிய பொருளை கவனமாக இருந்தீங்கன்னா அதில் உங்களுக்கு பெரிய வந்து அஜீரணம் அந்த மாதிரி வயிறு சம்பந்தமான ஒரு பிரச்சனை அப்படின்றலாம் வராமல் நல்லாவே இருக்கும். நட்பு வட்டம் விரிவிடக்கூடிய நல்ல நாளாக மிதுன ராசிக்கு யோகமாகவே இன்னைக்கு இருக்குங்க. அடுத்து கடகராசி நேயர்களுக்கு, கடகராசிக்காரங்களுக்கு ஒரு குழந்தைகள் அப்படிலாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பாதிப்பு இருந்தால் நல்லபடியாக கண்டிப்பாக இருக்கும். பெண்களுக்கு சொந்தக்காரங்க, உற்றார் உறவினர் மற்றும் பக்கத்து வீட்டுக்காரங்க இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்து இன்னைக்கு நன்மைகள் உங்களுக்கு நடக்க போகுது. உத்தியோகத்தில் உங்களுக்கு நட்பு வகையில் உங்களுக்கு உதவிகள் செய்வாங்க. அதுவும் உங்களுக்கு பாசிட்டிவாகவே முடியும். வீட்டில் ஒரு உபயோகப் பொருட்கள் அப்படின்லாம் வாங்கி சேர்ப்பீங்க. அழகு சாதன பொருட்கள்லாம் வாங்கக்கூடிய யோகா அமைப்புகளும் கடகராசிக்கு இன்னைக்கு இருக்குது. கடகராசிக்கு இன்னைக்கு யோகமான நாளாகவே இருக்குது. பெரிய பாதிப்பு இல்லை. சிம்மராசிக்காரங்கனாலே உத்தியோகம், நம்ம கீழே இருக்கவங்கள எல்லாம் வந்து நம்ம சொல்கிறத கேட்கணும் அப்படின்னு கொஞ்சம் எண்ணம் இருக்கு இல்லையா, அதில் பிடிவாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கணும். குறைச்சிட்டு இருந்தால் கண்டிப்பாக நல்ல யோகமான அமைப்பாக இருக்கும். உடல் வலிமை ஆரோக்கியம் யோகமாக இருக்கும். உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய நபர்களிடம் கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம்
அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை.
உடல் ஆரோக்கியம் அப்படின்றதுல கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். கணவன் மனைவிடையே ஒற்றுமை நல்லா இருக்கும். பண வரவு தாராளமாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்றதான். kanni ராசி நேயர்களுக்கு, kanni ராசிக்காரங்களுக்கு, kanni ராசினாலே பொதுனோட விஷயமா, பொதுனோடனாலே மார்க்கெட்டிங் அப்படின்றது வந்துடும். அப்போ தொழில் அந்த பிஸ்னஸ் செய்கிற வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஒரு பாசிட்டிவாக தான் இருக்குது. நண்பர்கள் வழியில் இன்னைக்கு உதவிகள் அப்படின்றது இருக்கும். ஒற்றுமையாக இருந்து சேர்ந்து வேலை தொழில் பிஸ்னஸை பண்ணுவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் அப்படின்றது இருக்கும். பெண்கள் வழியில் ஆதாயம் உங்களுக்கு இருக்கும். ஒரு ஆலய வழிபாடு அப்படின்றது போவீங்க. உடல் ஆரோக்கியம் நல்ல யோகமாகவே இருக்கும். அப்போ கணினி துறையில் உங்களுக்கு ஏதாவது ஒரு யோக அமைப்பு இன்டர்வியூ எல்லாம் கிடைச்சி ப்ரொமோஷனு அல்லது பதவி உயர்வு அல்லது சேலரி உயர்வு அப்படின்றது கிடைக்கிறதுக்கான சான்ஸ் அதிகப்படியாக உங்களுக்கு இருக்குது. thulam ராசிக்காரங்களும் உங்களுக்கு வியாபார நோக்கம் கொண்டவங்க தான். அப்போ தொழிலோ பிஸ்னஸோ செய்கிறதுல உங்களுக்கு அதில் சாதகமாக உங்களுக்கு இருக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை நல்லாயிருக்கும். நெடுந்தூர பயணம் செய்வதற்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கும். வியாபாரிகள் தொழிலில் லாபம் பார்க்கக்கூடிய நாளாக இருக்கும். வேலை செய்யக்கூடியவங்களுக்கு பணம் கையில் வரும். ஏதாவது அரசு வழியில் அனுகூலமான ஒரு விஷயமும் உங்களுக்கு நடக்கிறதுக்கான சாதகமான ஒரு விஷயமும் இன்னைக்கு நடக்கும் அப்படின்றதான்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு சிக்கலான பிரச்சனை இன்னைக்கு நீங்கள் சமாளித்து சாதிச்சு வெற்றி பெறுவீங்க அப்படின்றதான். குடும்பத்தில் கொஞ்சம் நெருக்கடி பிரச்சனைகள் இருக்கும், கவனமாக கையாண்டிங்கன்னா நல்லாவே இருக்கும். பெண்கள் ஒரு ஆடை ஆபரணம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கும். திட்டமிட்டபடி கரெக்டாக போவீங்க, கரெக்டாக நீங்கள் ஒரு நல்ல பொருட்கள்லாம் வாங்கி சேர்ப்பீங்க. மன மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்பீங்க. மாணவர்களை படிப்பில் ஒரு முன்னேற்றம் அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை நல்லாவே இருக்கும். பிள்ளைகள் வெளியில் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக பார்த்துக்கணும். என்ன செய்கிறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டே இருந்தா நல்லது. படிக்கிறாங்களா இல்லையான்றது அவ்வப்போது வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு இன்று நல்ல நாளாகவே சூப்பராகவே இருக்க போகுதுங்க. thanusu ராசி நேயர்களுக்கு, thanusu ராசிக்கு உத்தியோகம் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான யோக அமைப்பு இருக்குது. வருமானம் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வேலை தொழில் செய்யக்கூடத்தில் பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா இருக்குங்க. நெடுந்தூர பயணங்கள் சாதகமாக இருக்குது. ஆன்மீக சுற்றுலா பயணங்கள் போகிறதுக்கும் வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குது. படிக்கக்கூடியவங்க மாணவ மாணவியர் ஒரு கொஞ்சம் விளையாட்டுத்தனம் இல்லாமல் சுட்டித்தனமாக இல்லாமல் நல்லா படிச்சிங்கன்னா நல்ல மார்க் அப்படின்றதுல எடுக்கலாம். ஒரு ஞாபக திறனும் வளரக்கூடிய நல்ல டைமாக தான் இருக்குங்க. நல்லா படிப்பீங்க, நல்லா இருக்குங்க. அடுத்து மகர ராசிக்குங்க. மகர ராசிக்கு ஒரு அரசியல் அப்படின்ற சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் சின்ன நாட்டம் இன்னைக்கு இருக்கும், கண்டிப்பாக வரும். அது சம்மந்தமான விஷயங்கள் போகும்போதே சில எதிர்ப்புகளும் வரும், அதையும் சந்திக்க வேண்டியிருக்கும். அதனால் பொறுமையாக எதாக இருந்தாலும் பேசினாலும் கவனமாக பேசிக்கங்க, நல்லாயிருக்கும். கணவன் மனைவியிடையே ஒரு நல்ல அந்யோன்யமான பழக்கம் நல்லாயிருக்கும், ஒற்றுமை நல்லாவே இருக்கும். ஏதாவது திருமண அமைப்புகள் ஆகாமல் இருந்தால் திருமண சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நடக்கும், அதுலேயும் உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு இருக்கும். மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்பீங்க. உற்சாகமான நாளாக மகர ராசிக்கு இன்றைக்கி நல்லாவே இருக்குங்க. ஒரு கும்பராசிக்கு நீண்ட நாளாக ஒரு வேலை முடிக்கணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தீங்க, அந்த வேலையை முடிக்க முடியல. இனிமே பாசிட்டிவாக உங்களுக்கு இன்றைக்கி சாதகமாக இருக்குது. ஒரு நம்ம வீட்டில் சாப்பிடாம வெளியே ஹோட்டலு அந்த மாதிரி சாப்பிட்றதுல உடல் அந்த ஆரோக்கியம் கொஞ்சம் தடைப்படும். அதனால் இன்றைக்கி ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி நீங்கள் ஒரு ஃபேமிலியில் இருக்க வீட்டு சாப்பாடை சாப்பிட்டீங்கன்னா ஆரோக்கியம் பாதிக்கப்படாமல் நல்லாவே இருக்கும். நண்பர்கள் வழியில் உங்களுக்கு சாதகமாக அனுகூலமாக இருக்குது. பண வரவு யோகமான அமைப்பாக இருக்குது. திருமண முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக வரும். அலையன்ஸ்லாம் பார்க்கக்கூடிய அலையன்ஸ் இன்னைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குங்க. மேரேஜ் ஆக இருக்குது, நல்லா இருக்குங்க. அடுத்து மீன ராசிக்காரங்களுக்கு ரேவதி நட்சத்திரம் சந்திராஷ்டமம் அப்படின்ற அமைப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் வேலைப்பளு அலைச்சல், கொஞ்சம் உடல் சோர்வு, தலைவலி, ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஏதாவது ஒரு விஷயம் மட்டும் இருக்கும். எல்லா விஷயமும் டோட்டலாக இருக்காது. அப்போ உங்களுக்கு காலையிலேயே அதிகாலையிலேயே இரவு வழிபாடு பண்ணிவிட்டு வேலையை தொடங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும்.
ஏதாவது ஒரு வேலையை ட்ரை பண்ணுவீங்க, அதை கொஞ்சம் ஸ்லோவாக தான் முடியுங்க. இன்றைக்கி ஒரு நாளைக்கு ரொம்ப கொஞ்சம் டிலே ஆகி பொறுமையாக தான் இருக்கணும். வேலையை ட்ரை பண்ணாலும் அதுலேயே தடங்களாகி நிற்கும். அப்புறம் ரொம்ப நேரம் கழித்து தான் அது வந்து சால்வ் ஆகி அப்புறம் அந்த வேலையை முடிக்க முடியும். என்ன கொஞ்சம் நீங்கள் டைம் ப்ராசஸ் லேட்டாக தான் ஆகும். ஏன்னா சந்திர அஷ்டமாக இருக்கும்போது நம்ம செய்யக்கூடிய வேலையில் தடை இருக்கும். இறை வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா அதுவுமே கொஞ்சம் பாசிட்டிவாக உங்களுக்கு இருக்கும். எல்லா ராசிக்குமே சிம்பிளாக ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் எப்படி இருக்கும் அப்படின்றத மட்டும் நம்ம இன்று ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீயாக இருக்கிறனால நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றதுக்காக போட்டோம். அடுத்தடுத்து லைவ் வரணும் அப்படின்னு பார்த்தேன், நேற்று வர முடியல. அடுத்தடுத்து லைவ் வருவேன். வர்றப்ப ஜாதக விளக்கங்களை நம்ம பார்த்துக்கலாம். கண்டிப்பாக ஜாதக விளக்கம் பார்க்கக்கூடிய லைவ் சீக்கிரமாக வரும். நம்ம இந்த வீடியோவை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க வச்சுக்கோங்க. வீடியோஸ்க்கு லைக் பண்ணி விடுங்க. ஏதாவது தகவல் வேணாலும் கமெண்டில் போடுங்க. அந்த கமெண்ட்டை பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்புல என்ன விஷயங்கள் நம்ம பண்ணணும் அப்படின்றத பண்ணலாம். ஓகேங்களா? நன்றி. அடுத்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். நன்றி.